சிவன் ராத்திரி வந்தாலே சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் கூடயே வந்துடும். யாருக்குன்னு பார்க்குறீங்களா? சிவனுக்கு இல்லைங்க, ஜக்கி வாசுதேவுக்கு தான். அது குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். என்ன பிரச்சனை ஜக்கி வாசுதேவுக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, போன வருஷம் நம்ம இந்த சிவன் ராத்திரி நேரத்தில் ஜக்கி வாசுதேவ் குறித்து ஒரு 2-3 காணொலிகள் பண்ணோம். அந்த அவருடைய அந்த சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய முறைகேடுகள், அந்த பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகள் குறித்துலாம் போன வருஷம் நம்ம அந்த வீடியோ போட்டோம். அந்த நேரத்தில் அது ட்ரெண்ட் ஆயிருக்கு. இப்போ மீண்டும் இப்போ வந்து சிவன் ராத்திரி வருது, ஜக்கி வாசுதேவ் பிரச்சனை இப்போ வந்து மீண்டும் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. அதனால தான் இப்போ நம்ம அதனால தான் அந்த வார்த்தையை சொன்னேன், சிவன் ராத்திரி வந்தாலே சர்ச்சையும் பிரச்சனைகளும் பின்னாடியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, கோவையில் வேளாண் பல்கலைக்கழகத்தில் காமராஜர் என்ற பேராசிரியர் பணி செய்து ஓய்வு பெற்றவர். அவருடைய 2 மகள்கள் லதா, கீதா என்பவரை பேசி மயக்கி அவர் வந்துட்டு அவருடைய ஆசிரமத்திலே வச்சுக்கிட்டாரு. இவங்க வீட்டுக்கே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு வந்து பிரச்சனையா இருக்கு. அவங்க வந்து தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. ஏன் இவங்க 2 பேரை மட்டும் வச்சிருக்காங்களா? இவங்க 2 பேர் மட்டும்தானா? இன்னும் நிறைய பெண்கள் இருக்கா, உள்ள இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 500க்கும் மேற்பட்ட பெண்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் அவங்க சொல்லக்கூடிய பதில்கள் என்னன்னாக்க, அவங்களா தானா தானே தன்னார்வலர்களாக வராங்க, நாங்க எங்க மயக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இப்போ இந்த காமராஜ் என்றவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தா, ஏன் இந்த இவங்க 2 பேர்த்து பொண்ணையும் வச்சுக்கிட்டாங்க? காமராஜோட பொண்ணை வச்சுக்கிட்டதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. 10 வருடங்களுக்கு முன்னாடி ஜக்கி வாசுதேவ் வந்து அப்பா அவர் வந்து எந்த ஒரு இந்த செல்வாக்கு மிக்கவர், இந்த கோவிலோ இந்த இதோ அவர்கிட்ட இல்லை. அப்பா அவர் வந்து எம்டி பர்சன் தான், யாரோ ஒருத்தராக இருந்தார். அந்த நேரத்தில் காமராஜ் என்பவர் NGO வச்சு நடத்திட்டு இருந்தார். அந்த NGO வந்து ஜக்கி வாசுதேவ் என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவர் வந்துட்டு அந்த கோவை பகுதியில் அந்த சுற்றி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த NGO மூலமாக பல்வேறு நலத்திட்டங்களை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இவர் கொடுக்க மறுத்துட்டாரு. அந்த கோபத்தினால இவர் நல்லா ஜக்கி வாசுதேவ் வளர்ந்து இந்த அரசியல் பின்புலம் செல்வாக்கு பெற்ற பிறகு அவங்க 2 மகள்களையும் பேசி மயக்கி அவருடைய ஆசிரமத்துக்கு கொண்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அந்த காமராஜ் அவரே வந்து பேட்டி கொடுக்குறாரு பாருங்களேன்.
என்னுடைய பெயர் காமராஜ். ஈசாவில் என்னுடைய 2 குழந்தைகள் தங்கி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றேன். ஜக்கியின் பொய்யும் புரட்டும் விரைவில் வெளிவரப்போகிறது. அதற்கு முன் உதாரணமாக ஜக்கி போட்ட defamation case state of Tennessee Hamilton கோர்ட்டில் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அவர் எனக்கு பல கோடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, யார் மேலேன்னா நீதாங்கிற ஒரு லேடி வந்து ஜக்கி கற்பழிச்சிட்டாருன்னு சொல்லி கொடுத்தாங்க. அது உண்மை, அதில் உண்மை இருக்குது அப்படிங்கிறனால அவர் டிஃபமேஷன் கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் நம்ம கோர்ட்டுகளும் நீ விரைவில் அந்த மாதிரி ஆர்டர் வரும். எதுக்குன்னா பொய்யும் புரட்டும் சொல்கிறாரு. என்ன பிள்ளைய வந்து டெய்லி வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்களாம். எங்கள் வீட்டம்மா 12 மாதம் உடம்பு சரியில்லாம படுத்திருக்காங்க, ஒரு நாள் கூட பார்க்க வரல. அது கலெக்டர் மூலமாக, ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் மூலமாக, இப்போ சீனியர் சிட்டிசன் ஆக்ட் மூலமாக நடவடிக்கை எடுத்து கூட பார்க்க வரல. அவன் பொய் சொல்கிறது தினம் நாங்கள் பார்த்துட்டு போகிறோமா, அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்களாம். அந்த பொய்யும் புரட்டும் நிலைக்காது, அது வெளியே வரப்போகுதுன்னு சொல்கிறோம். அங்கே எத்தனை தற்கொலை நடந்தது, எத்தனை கொலை நடந்தது, எத்தனை பேர் காணாம போன எல்லாமே இந்த எஸ்பி ரிப்போர்ட்டில் இருக்குது, நான் கொண்டு வந்திருக்கேன். அதெல்லாம் இப்போ துருவி ஆராய போகிறாங்க.
பாத்தீங்களா? அதாவது பல முறை போய் கூப்பிட்டு பார்த்துட்டேன், என் பொண்ணுங்க வர மாட்டேங்கிறாங்க, வர விருப்பப்பட மாட்டேங்கிறாங்க, அப்படியே வந்தாலும் சரி டேடி பாய் டேடின்ட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டாவது வந்துட்டு அந்த காமராஜன்றவர் சொல்றாரு, இந்த ஜக்கி வாசுதேவ் வந்து பொய்யும் புரட்டுமாவே பேசுறாரு, அவங்க வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என் மனைவி என் வீட்டுக்காரம்மா ஒரு வருஷமா உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்காங்க, அவங்கள கூட கவனிக்க ஆள் இல்லாம பொண்ணுங்க அவங்கள கூட இன்னும் பொண்ணுங்க வந்து பார்க்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் புகார் சொல்றாரு. ரெண்டாவது, இந்த பொண்ணுங்கள்லாம் வந்து தமிழ்நாடு அரசோட மனவள இயக்குநரகத்துக்கு அவங்க பெண்களை மீட்டு கொடுக்க சொல்லி ஒரு புகாரும் கொடுத்துருக்கிறதாக சொல்றாங்க. ரெண்டாவது வந்து இவங்கெல்லாம் வந்து மனநல காப்பகத்துல விட்டு செக் பண்ணும். ஏன்னா 500க்கும் மேற்பட்ட பெண்கள் இருக்காங்க அங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்லி எடுக்கிறாங்கனாக்க யோகா பயிற்றுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லித்தான் எடுக்கிறாங்க. நேரா ஆசிரமத்துக்கு வரணும் அப்படின்னுலாம் இவங்க வந்து எடுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர் ஒருத்தர் சொல்றாரு. அந்த அம்மா, அந்த சிவ பக்தர் அந்த அம்மாவே சொல்றாங்க, இங்க வந்துட்டு சிவனுக்குண்டான வழிமுறைகள் எதுவுமே இந்த யோகா மையத்துல இந்த ஜக்கி வாசுதேவ் வந்து பரப்பப்படுறதில்ல. ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் நடக்கிற மாதிரி தான் அங்க வந்து நடக்குது. அங்க என்ன வேலை, சில சினிமா பிரபலங்களுக்கு அங்க என்ன வேலை, இவங்க நடிக்கிறாங்க, நடிகர்கள் சினிமா பிரபலங்கள்லாம் அங்க எதுக்காக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவ பக்தர் அந்த அம்மா கேள்வி கேட்குறாங்க. அவங்களும் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க பாருங்களேன்.
ஜக்கி வாசுதேவன் யோகா என்ற பெயரில் பெண்களை இன அழிப்பு செய்யக்கூடிய செயலை செய்து துறவரம் கொடுத்து ஒரு போலியான ஒரு மத சித்தரிப்பை உருவாக்கி கொண்டு இவருடைய மகள்களையும் துறவியாக வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
சீக்கிரம் வாங்க.
அவரை கேட்டுக்கொள்கிறேன், அவருடைய மகளை முதலில் மொட்டையடித்து துறவரம் பூண வைக்க வேண்டும். அவருடைய மகளை திருமணம் செய்து அவர் வாழ வேண்டும் என்று வாழ வைக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவனுக்கு அவருடைய மகள் மட்டும் வாழலாம், மற்ற தமிழ்நாட்டு பெண்களும் உலக பெண்களும் துறவரம் பூண்டு ஜக்கி வாசுதேவனுக்கு வேலை ஊதியம் இல்லாத வேலைக்காரர்களாக வேலை செய்து கொண்டு வாழ்நாள் வேலைக்காரர்களாக வாழக்கூடிய பல மொழி பேசுபவர்களை வணிக ஆன்மீக விற்பனை வேட்டைக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். தமிழக அரசு உடனடியாக சிவராத்திரி பூசையை தடை செய்து அங்கே நிகழக்கூடிய ஆட்டத்தை அடக்க வேண்டும். சிவநெறிக்கு எதிரான நடிகர்களை வைத்து ஆடக்கூடிய ஆட்டத்தை தடை செய்ய வேண்டும். நடிகர் சங்கம் வந்துட்டு அவங்க எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேன். நடிக்கிறது வந்து மக்களுக்கு உரிய ஒரு பொழுதுபோக்குக்காக நடிக்கிறீங்க. சிவன் இடத்தில் சிவன் பெயரை சொல்லி ஏமாற்றக்கூடிய இந்த இடத்திற்கு வந்து ஆடுபவர்கள் குலம் அழியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் வெள்ளியங்கிரி ஈசனுடைய ஆணையினால். எனவே தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய துறவரம் போன்ற அனைத்து இளைஞர்களையும் மீட்டு அவரவர் குலமொழி குடும்ப உறவுகளோடு வாழ்வதற்கு அவர்களுக்குரிய மருத்துவ ஏற்பாடு செய்து மனநல பாதிப்பிலிருந்து மீட்க வேண்டும். மதிமயங்கி மூலிகைகளாலும் புகையாலும் மதியை மயக்கி மனதை மயக்கி செய்யக்கூடிய ஈசாவின் வேலையை இத்தோடு நிறுத்த வேண்டும். கர்நாடகத்திலிருந்து வந்து தமிழ்நாட்டு நிலத்தையும் மண்ணையும் மக்களையும் அழித்து ஆளக்கூடிய ஜக்கி வாசுதேவனுடைய அமைப்பை அரசுடைமையாக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய காவி உடையணிந்து பள்ளி குழந்தைகளை பள்ளி என்ற பெயரில் போலியாக ஒரு இன அழிப்பை ஏற்படுத்தக்கூடிய மதவாத கல்வியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கல்விச்சாலைகள், அதாவது பள்ளிகளை முழுமையாக பொது அரசு பள்ளியாக ஏற்று நடத்த வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்தது இதே போலத்தான் இந்த பெண்கள்லாம் வந்து எல்லாரையும் வந்து இந்த ஜக்கி வாசுதேவோட பொண்ணை திருமணம் பண்ணி கொடுத்து அவங்களாம் குழந்தைங்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள்லாம் வந்து இன அழிப்பு செய்கிற வேலையை செய்கிறாங்க. அந்த பெண்கள்லாம் திருமணம் செஞ்சுட்டு தன்னுடைய உறவுகளோட இருக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழலை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இமயம் சரவணன் என்பவர் அவர் வந்து எப்படி இந்த பொண்ணுங்கள்லாம் மயக்கி கூட்டிட்டு போறாங்கன்னு பார்த்தாக்கா ஊர் ஊருக்கு விளம்பரப்படுத்துறாங்க. இந்த மாதிரி யோகா கிளாஸ் எடுக்கிறோம் வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்துறாங்க. அப்போ யோகா கிளாஸ்க்கு இன்ஸ்டிடியூஷன்ல சேர்றதுக்காக போறாங்க. அங்கே போறவங்களுக்கு யோகா சொல்லி கொடுக்குறாங்க. அங்கே போயிட்டு நல்லா அவங்களோட பழகின பிறகு அவங்களுடைய மதிமயக்கி மூலிகை இன்னும் பல இந்த புகை இதெல்லாம் போட்டு அவங்க மதிய மயக்கிட்டு அங்கேயே ஆசிரமத்திலேயே தங்கி அவங்களுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு மொட்டை அடித்து காவி உடை கொடுத்து அவங்கள வந்து துறவரம் போண்ட வச்சிடுறாங்க, மனசை மாத்திடுறாங்க. இப்படிலாம் பல்வேறு தரப்பட்ட புகார்கள் கொடுக்குறாங்க. இப்படி அடுத்தவங்க பிள்ளைங்களை வந்துட்டு இல்லற வாழ்க்கையில ஈடுபடாம செய்யறவங்க தம் பிள்ளைய மட்டும் எப்படி திருமணம் முடிச்சு இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான கேள்விகளை அவங்க தரப்புல இருந்து வச்சிருக்காங்க. அரசாங்கத்துக்கும் கோரிக்கை வைக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஜக்கி வாசுதேவ் மேல புகார்கள் வந்துகிட்டே இருக்கு. இந்த ஜக்கி வாசுதேவுக்கு வந்துட்டு GST கூட இல்லைன்றாங்க. அப்படி என்ன இவர் வந்து தமிழ் சமூகத்துக்கு சேவை செஞ்சுட்டாரு, GST கூட இல்லாம இருக்கிறதுக்கு, சிறப்பு சலுகையெல்லாம் அந்த ஆளுக்கு கொடுக்கறதுக்கு. ரெண்டாவது வந்துட்டு இந்த ஆள் ஜக்கி வாசுதேவ் வந்த காலத்துல இருந்தே அந்த ஆள் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அந்த ஆள் மனைவியே கொன்னுட்டு கஞ்சா போதையில இருக்கிற ஆள் தான் அந்த ஆள் எந்த நேரமும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியை கொன்னுட்டு அந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சு வந்தவர் தான் அப்படின்ற குற்றச்சாட்டு இந்த ஆள் மேல இருக்கு. இந்த யோகா மையத்துக்குள்ளேயே ஒரு மின்சார தகன மேடை இருக்கு. அங்க இறக்குறவங்கள அங்கேயே இது போசி இறக்குற மாதிரி, அதாவது தகனம் பண்ற மாதிரி மின்சார தகன மேடைன்னு ஒன்று இருக்கு. இப்படிலாம் பல்வேறு விதமா இந்த யோகா மையம் குறித்து அப்போதுல இருந்து சர்ச்சைகள் கிளம்பிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா சர்ச்சைகள் பாட்டுக்கு சர்ச்சைகளாவே அப்போதுல இருந்து இருக்கு. இந்த யோகா ஜக்கி வாசுதேவ பார்க்க அமித்ஷா வராரு, மோடி வராரு, இன்னும் பல்வேறு அரசியல் கர்நாடகாவை சேர்ந்த துணை முதல்வர் சிவகுமார் கூட வந்திருந்தாரு. இன்னும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வராங்க. இப்படி அரசியல் செல்வாக்கு பெற்றதுனால அங்க அவர் செய்யக்கூடிய அந்த முறைகேடுகள், இப்ப எப்படி அமெரிக்காவில் ஜெஃப்ரி Epstein வந்து இந்த அதிகார வர்க்கத்தை கையில வச்சுக்கிட்டு பெண்களை வந்து தவறாக பயன்படுத்துற மாதிரி தமிழ்நாட்டுல ஜக்கி வாசுதேவ் பண்ணிட்டு இருக்கானா அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் எழுது. இந்த ஆள் பத்தி தொடர்ந்து புகார்கள் வந்துகிட்டே இருக்கு. கவர்மெண்ட்ல, அதாவது போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அது விசாரணை பண்றாங்க, மறுபடியும் வந்து அது சைலண்டா போகுது. ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல. ஒருவேளை அரசியல்வாதிங்களே இந்த ஜக்கி வாசுதேவுக்கு ஆதரவா இருக்காங்களா? இப்ப இங்க வரவங்களா ஒன்றிய அரசாங்கத்தை சேர்ந்தவங்க தான் வந்துட்டு இருக்காங்க. GST வந்து இல்லைன்னு சொல்லும்போது அப்போ ஒன்றிய அரசாங்கத்தின் சப்போர்ட்ல இருக்கிறதுனால இந்த ஆள் சக்தி வாய்ந்த நபராக இருப்பதனால் இந்த ஆள் செய்யற ஊழல்கள், அந்த முறைகேடுகள் எதுவும் மறைக்கப்படுகிறதா என்ற சந்தேகம் வருது. அல்லது இது இந்த நேரத்துல மட்டும், ஏன்னா இதெல்லாம் இப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னா தொடர்ந்து இந்த கோரிக்கைகள், இந்த போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஏன் இந்த எப்பயாவது ஒரு டைம் சீசனுக்கு வர மாதிரி இந்த சிவன் ராத்திரியில மட்டும் இந்த பிரச்சனைகள் வெளியே வருது அப்படின்ட்டு மக்களாகிய நம்மளும் சிந்திக்கணும். இது வந்து அரசாங்கம் கொஞ்சம் சீரியஸாக கவனித்து இதன் மீது இவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அந்த உண்மையிலேயே அந்த யோகா மையத்தில் முறைகேடுகள் நடக்குது, அந்த மின்சார தகன மேடை இருக்குது, அங்கெல்லாம் கொலை பண்ணுறாங்க, பிணங்களை எரிச்சிட்டு கணக்கு காட்டாமல் இருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் சந்தேகங்கள் எழுப்பப்படுகிறது. இது அரசாங்கம் கண்காணித்து இந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குழப்பங்களை இந்த காமராஜ் போன்றவர்கள்லாம் தன்னுடைய பிள்ளைக்கு நான் எங்களுக்கு எங்கள் பிள்ளைங்களுக்கு திருமணம் நடத்தி பார்க்கணுன்னு ஆசை இருக்காதா, எங்கள் பிள்ளைங்க எங்கள் கூட இருக்கணும்னு எங்களுக்கு விருப்பம் இருக்காதா, இது போன்ற விருப்பங்களில் பெற்றோர்கள் சம்மதத்தை மீறி பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்றதும் வருது. இதை வந்து முழுசாக ஆய்வு பண்ணி அரசாங்கம் வெளியிட்டதுனாக்க மக்கள் தெளிவடைவாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு அது சொல்லுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.